அண்ணாவினுடைய அண்ணா தான் தமிழ்நாட்டை தலைநிமிரச் செய்தார், அதை தலைகுனிய விடமாட்டோன்ற ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. அதை நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படின்னு தேர்தலுக்காக செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு அப்படின்னு அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் கருதுகிறாங்க. உங்கள் பார்வையில்?
இல்லை, அதாவது வந்து அண்ணா வந்து தன்னோட தலைவராக பெரியாரை ஏற்றுண்டார். பெரியார் வந்து திமுக தொடங்கின 49லேருந்து 67 வரையும் பெரியார் கொஞ்சம் கடுமையாக திமுகவை எதிர்த்தார். ஆனால் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல அவர் செஞ்ச ஒரு காரியம்னா, இந்த ஆட்சி வந்து பெரியாருக்கு நான் காணிக்கையாக்குறேன்னு தான் அண்ணா திருச்சியில் போய் சொல்லிட்டு வந்தார். ஆக்சுவலாக உங்களுக்கு தான் இந்த ஆட்சி காணிக்கை அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அவர் வந்து அண்ணாவோட திமுக தொடங்கின பிறகு பார்த்திங்கன்னா அவர் திராவிட நாடு அந்த விஷயங்களை கையில் எடுத்த பிறகு 62, 63 வாக்கில் வந்து விட்ட பிறகு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மாநில சுயாட்சி, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம். ஸோ அந்த விஷயத்தை வந்து அதுதான் இன்னைக்கு வரையும் பேசுபொருளாக இருக்குது. அன்றைக்கி அவர் எழுப்பின அந்த விஷயம் இன்றைக்கி வரையும் பேசுபொருளாக இருக்குது. ஸோ மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் என்ற விஷயம்
அது குறிப்பாக அந்த கடந்த 10 ஆண்டுகளில் மாநில அதிகார பறிப்புன்றது ஒரு பெரிய அளவில் பேசு பொருளாகவே மாறிக்கிட்டு இருக்கு.
பறிப்புன்றது இப்போ பேசுபொருளாகவே மாறிடுச்சு. அது அண்ணா போட்ட விதை தான் அது ஆக்சுவலாக. அது வந்து மாநில சுயாட்சிக்கான ஒரு விதை, அது அண்ணா போட்டது தான் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் ஒரு ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்திங்கன்னா இருமொழி கொள்கை என்ற விஷயத்தை அவர் தான் வந்து சட்டப்பூர்வமாக்கினார். அது இன்றைக்கி வரையும் எந்த கட்சிகளும் அது தொட முடியாத ஒரு விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வந்தாலுமே இருமொழி கொள்கை, இன்றைக்கி vijay கூட இருமொழி கொள்கை தான் பேசுகிறாரே தவிர அதை மீறி யாரும் பேச முடியாது.
இல்லை, இது 67 இல்லை சார், இந்த காலம் வந்து மாறிடுச்சு. நாங்கள் வந்து ஹிந்திக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் கையெழுத்து இயக்கம் நடத்துவோம்னு bjp வீடு வீடாக போய் கையெழுத்து இயக்கம் நடத்துனாங்களே.
இருந்தாலும் இங்கே திராவிட இயக்கங்கள் ஆட்சியில் இருக்கிற வரையும் இருமொழி மும்மொழி கொள்கையெல்லாம் இங்கே வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. இருமொழி கொள்கை தான் இங்கே இருக்கும். தமிழ் ஆங்கிலம் தான் இங்கே இருக்கும். ஹிந்தியோ இல்லை வேறு எந்த மூன்றாவது மொழி என்று சொல்லி வேறு எந்த மொழியை வந்து இங்கே கற்றுக் கொடுக்க முயற்சி பண்ணாலோ அதை வந்து திணிக்க முயற்சி பண்ணாலோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு மெட்ராஸ் ஸ்டேட்டுன்றது தமிழ்நாடுன்னு பேர் வச்சவர் எம்ஜிஆர் அண்ணா தான். ஸோ அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அதே மாதிரி சுயமரியாதை திருமணங்களை சட்டபூர்வமாக்கினதும் அண்ணா தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவரோட குறைந்த ஆட்சி காலத்தில் வந்து அவர் ஒரு மைல் ஸ்டோனாக அதை பண்ணிட்டு போயிட்டார். ஸோ அதனால் அந்த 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 லீகசியை வந்து எந்த ஒரு கட்சியும் தொடர்ந்து வர, இங்கே தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சியில் இருக்குது. கடந்த 50, 55 வருஷங்களாக திராவிட இயக்கங்கள் ஆட்சியில் இருக்குது. இப்போ அடுத்து ஆரம்பிக்கிற vijay கூட கிட்டத்தட்ட அண்ணாவை தான் ஒரு பேர் சொல்லி வந்துட்டுருக்கார். இன்னொன்று அண்ணா பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம்னா, பெரியார் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தன்னோட கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். அதில் கடவுள் மறுப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அதை வந்து திமுகவில் இருக்கிற பல தலைவர்கள் ஏற்றுண்டா கூட அண்ணா வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அதை கொஞ்சம் லகுவாக்கிட்டார், கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிட்டார். அதை சிம்பிளிஃபை பண்ணிட்டார். சிம்பிளிஃபை பண்ணி என்ன பண்ணிட்டார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டாந்துட்டார். பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். இன்றைக்கி கட்சி ஆரம்பிச்சிருக்கிற vijay பெரியாருடைய அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர்த்து எல்லா கொள்கையும் அவர் ஏற்றுக்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஸோ இந்த அந்த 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 லகுவாக்கினார் இல்லையா, அந்த விஷயங்கள் வந்து ஒரு ஒரு வாக்கு வங்கி அரசியலில் வந்து
ஒரு மாஸ் மூமெண்ட்டாக வெகுஜன மக்கள் இயக்கமாக ஒன்று மாறுவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் இன்னைக்கு போக்காக அதை மாத்துறாரு.
மாற்றினார். அதெல்லாம் வந்து அவர் தேர்தல் அரசியலில் வந்தபோது மாத்துறார்.
சார், இன்னைக்கு இருக்கிற ஒரு கரண்ட் பாலிடிக்ஸ்க்கு வருவோம். அண்ணாயிசம் போற்றக்கூடிய ஆட்சி அமைப்போம் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
அந்த இல்லை நான் சொல்கிறதுனா அந்த அண்ணாவோட அந்த கொள்கையில் இன்றைக்கும் வந்து ஃபாலோ பண்ணுறது, சுவாச கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இல்லை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் எல்லாமே வந்து திமுக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். சமூக நீதி உட்பட எல்லாமே அப்படி தான் நான் பார்க்குறேன். ஆனால் அண்ணாயிசமும் வந்து இதுலேருந்து ஒன்றும் வேறுபட்டதுன்னு நான் பார்க்கல. ஆக்சுவலாக அண்ணாயிசத்தை வந்து எம்ஜிஆர் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவர் என்ன சொன்னார், இது வந்து கம்யூனிசம் சேர்ந்தது, சோஷலிசம், கம்யூனிசம், அப்புறம் வந்து காந்தியனிசம் இதெல்லாம் சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக கொடுக்குறேன்னு அவர் சொன்னார். ஆக்சுவலாக அதில் வந்து அவரும் வந்து கேஸ்ட்லெஸ் நல்ல விஷயங்கள்லாம் எடுத்துக்க, நல்ல விஷயங்கள்.
எல்லா சித்தாந்தங்கள்லையும் இருக்கக்கூடிய நல்ல அம்சங்களை உள்ளடக்கியது தான் அண்ணாயிசம்ன்றது அவருடைய கோட்பாடு.
ஆமாம், கேஸ்ட்லெஸ் கிளாஸ்லெஸ் சொசைட்டி, ஜாதி பேதமற்ற வர்க்க பேதமற்ற ஒரு சமுதாயம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அவர் அப்புறம் வந்து அத்தியாவசிய பொருட்களெல்லாம் வந்து கவர்மெண்ட் தான் விற்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னார். ஸோ பல விஷயங்கள், ரைட் டு ரீகால்னு ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து மக்கள் நம்பிக்கை இழக்கும் போது அவங்களை திருப்பி அழைக்கிற உரிமையை வேணும்னு எம்ஜிஆர் அண்ணாயிசத்தில் ஒரு பார்ட்டாக அதை அவர் சொன்னார். ஆனால் சமூக நீதி வந்து ஒரு முக்கியமான விஷயம். அண்ணாயிசத்தில் வந்து சமூக நீதி ஒரு முக்கியமான விஷயம், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் அதுக்கும் வந்து டிராவிடியன் பாலிசிக்கும் வந்து பெரிய அளவுக்கு சேஞ்சஸ்லாம் நான் பார்க்கல.
ஓகே,
அந்த பேரும் அண்ணாயிசம் வச்சிருக்கனால பெரிய அளவுக்கு பார்க்கல. ஆனால் இன்றைக்கி ஆட்சியில் இருக்க, இன்றைக்கி அதன் பொதுச் செயலாளர் இருக்கிற எடப்பாடி அவர்கள் அதிலிருந்து எந்த விதத்திலையும் வந்து நழுவி போனாலோ அதில் வழுவி போனாலோ அவர் பின்னடைவை சந்திப்பார். இருமொழி கொள்கை உட்பட அவர் வந்து கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அதே மாதிரி மாநில சுயாட்சி அதிகாரங்கள் பறிக்கும் போது அவர் எதிர்க்க வேண்டிய நிலையில் இருக்கார். இன்றைக்கி பாஜகவோட ஒரு கூட்டணியில் இருக்கலாம், ஆனால் அந்த இன்றைக்கி வந்து அவர் வந்து குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஏன்னா இன்றைக்கி வந்து கூட்டுறவுத்துறை ஆகட்டும், மீன்வளத்துறை ஆகட்டும், வேறு பல துறைகளில் அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கு நிறையா. இப்போ பல்வேறு வகைகளில் எந்த விதமான ஒரு அரசியல் சட்ட திருத்தமே இல்லாமல் மாநிலங்களோட அதிகாரங்கள் பறிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால் இன்றைக்கி இவங்க dmk எடுத்திருக்கிற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, தலைகுனிய மாட்டோம்ன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து மத்திய அரசோடைய பல்வேறு திணிப்புகள், அதிகார பறிப்பு இருக்கு இல்லையா, அதை எதிர்த்து தான் தலைகுனிய மாட்டோம்ன்ற ஒரு விஷயத்தை அவங்க வந்து கையில் எடுத்திருக்காங்க அவங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து இன்னும் பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால அதிமுக ஒருவேளை அண்ணாயிசத்தில் சொல்லியிருக்கிற பெரும்பாலான விஷயங்களை வந்து இன்றைக்கி கண்டுக்காத போகலாம். ஆனால் தொடர்ந்து இதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் அவங்க இருக்க முடியாது. ஏன்னால் நாளைக்கு அவங்களே வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அவங்க ஆட்சிக்கு வராங்க வச்சுக்கோங்க, இந்த இருக்கிற அதிகாரத்தெல்லாம் பிடிங்கிட்ட பிறகு அரசாங்கம் என்ன பண்ணும்? ஆக்சுவலாக வரி போடுற அதிகாரம் ஏற்கனவே ஜிஎஸ்டி மூலமாக போயிட்டது, ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட ஒன்றுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கே இருக்கும்போது நிதி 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 அதிகாரமாகட்டும் அல்லது அரசியல் அதிகாரமாகட்டும், இல்லை மொழி போன்ற விஷயங்களில் வந்து திணிக்கிற விஷயங்களாகட்டும், இல்லை தமிழகத்தின் தொன்மை போன்ற விஷயங்களை தலையிடுற விஷயங்களாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து மத்திய அரசு வந்து இங்கே குறுக்கிட்டு உள்ளே வரும்பொழுது நீங்கள் அண்ணாயிசத்தை உண்மையிலேயே சீரியஸாக ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. அந்த இடத்துல வந்து அண்ணாயிசத்தை நீங்கள் உண்மையாக ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நீங்கள் குரல் கொடுக்கணும். அந்த குரல் கொடுக்கறதுலேருந்து நீங்கள் பின்வாங்கினீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் தமிழர்களுடைய நம்பிக்கை வந்து இழந்துருவீங்க. அதுதான் அடிப்படையான விஷயம். ஸோ திமுகவும் கிட்டத்தட்ட வந்து அதே மாதிரி தான். அதனால் அவங்க சரியான நேரத்துக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து இந்த இன்றைக்கி வந்து எடுத்திருக்காங்க கையில் அவங்க.
இல்லை, இந்த ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்கிறது டெல்லிக்கு எதிரான ஒரு அணி திரட்டல். தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைக்கப்படுது, அதற்கு எதிராக ஓரணியில் நின்று தமிழ்நாடு அதை எதிர்க்கிறதுன்னு. அதுக்கு அவங்க கொடுத்துருக்கிற இன்னொரு முழக்கம் வந்து தலைகுனிய விட மாட்டோம். இது பொலிட்டிக்கலாக தமிழ்நாட்டில் மக்களிடம் இது ரெசனேட் ஆகுமா?
இல்லை, இது வந்து திமுக வந்து தேர்தலை நோக்கி போகும்பொழுது அவர்கள் எடுத்திருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுக்கலாம் ஆக்சுவலாக வந்து. ஏன்னா இன்றைக்கி வந்து இது வந்து நடக்க போகிறது மாநில தேர்தல் தானே அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாரும் பெரும்பாலும் எழுப்பலாம். அவங்க இன்றைக்கி எடுத்திருக்கிற அந்த உறுதிமொழிகள் 5 உறுதிமொழிகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்த ஒரு உறுதிமொழிகளாக தான் இருக்குது. அது எஸ்ஐஆராக இருக்கட்டும், அல்லது தொகுதி மறுசீரமைப்பாக இருக்கட்டும், அல்லது நெசவாளர் போன்ற விஷயங்கள், நிதி அதிகாரங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே 5 விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். இப்போ இன்றைக்கி வந்து மத்திய அரசு எவ்வளவு தூரம் வந்து மாநில அரசை வந்து வஞ்சிக்கிறது அல்லது அதிகாரத்தை பறிக்கிறதுன்ற விஷயங்கள் அதில் அந்த அந்த வாக்குறுதிகள் அந்த உறுதிமொழிகளில் உள்ளடக்கமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது ஓரணியில் திரள்வோன்னு ஒரு விஷயத்தை அவங்க திமுக பண்ணாங்க. அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இன்றைக்கி வந்து vijay ஒரு மாநாடு நடத்துகிறாரு இல்லை ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு அப்படின்னா அதுவும் election நோக்கி போகும்போது ஒரு விஷயம். எடப்பாடி இன்றைக்கி பயணம் போகிறாருன்னா அதுவும் election நோக்கி அவர் போகிற ஒரு விஷயம். திமுக ஆட்சியை பற்றின குறைகளை சொல்லிட்டு இருக்கார். இவர்கள் செய்வது என்னென்னா, திமுக செய்வது என்னென்னா, தமிழ்நாடு மத்திய அரசால் வஞ்சிக்கப்படுகிறது, பல விஷயங்களில் வஞ்சிக்கப்படுகிறது. அதை வந்து முக்கியமான ஒரு கோஷமாக வந்து இந்த எலெக்ஷன்ஸில் அவங்க கையில் எடுக்கிறாங்க ஆக்சுவலாக. ஏன்னா அந்த திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடைய யூஎஸ்பி, அதோட யூஎஸ்பி முக்கியமான விஷயம் என்னென்னா, மோடிக்கு எதிரான ஒரு விஷயங்கள், ஆன்டி bjp, மத்தியில் இருக்கிற பாஜக அரசை வந்து அகற்ற வேண்டும் என்பது முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் பாஜக காலூன்றக்கூடாதுன்றது முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையில் இவங்க ஒற்றுமையாக இருக்கிறதுனால இவங்க எடுத்திருக்கிற அந்த உறுதிமொழிகள்லாம் பார்க்கும்போது, தேர்தல் நோக்கி போகிறத பார்க்கும்பொழுது இது ஆன்டி bjpன்ற ஒரு விஷயத்தை வந்து சீரியஸாக ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கையில் எடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு அவர்கள் செய்திருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி ஓட்டு கேட்பாங்க. அதே மாதிரி அவங்க செய்யாத விஷயங்களையும் எதிர்க்கட்சிகள் சொல்லுவாங்கன்றது வேறு விஷயம். ஆனால் இந்த விஷயங்கள் இருக்குல்ல, மத்திய அரசுக்கு எதிராக எடுக்கிற விஷயங்கள் இருக்குல்ல, அது இன்னைக்கு தமிழ்நாட்டை பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு. நிதி போன்ற விஷயங்கள்லாம் 2300 கோடி கொடுக்காத இருக்காங்க சமக்கிர சிக்ஷான்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பில் நிதியை குறைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நீட் விஷயங்கள்லாம் வந்து மசோதா அமைச்சு ஜனாதிபதி ஆஃபீஸில் அது எங்கே இருக்குன்னே தெரியல. ஸோ இந்த மாதிரி மாநிலத்தை வந்து இப்படி வந்து நீங்கள் வந்து கண்டுக்காத நீங்கள் சைட்லைன் பண்ணிங்கன்னா அப்போ இங்கே இருக்கிற கட்சி திமுக வந்து திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ மத்திய அரசை எதிர்த்து வலிமையான குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்குது.
ஓகே.
அதோடைய ஒரு பகுதியாக தான் இந்த உறுதிமொழிகள்லாம் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.